அரக்கோணம்அருகேகுடிநீர் சரிவர விநியோகம் செய்யப்படாததை அடுத்து அதிகாரிகளுக்கு புகார் அனுப்பிய அப்பகுதி மக்கள் அசுர வேகத்தில் செயல்பட்ட அரசு மற்றும் அதிகாரிகளுக்கு மக்கள் நன்றி தெரிவித்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் ABM search பகுதியில் வசித்து வந்த அருந்ததியர் மக்களுக்கு அம்மனூர் பகுதியில் ஆதிதிராவிடர் நலத்துறை சார்பில் மாற்று இடம் வழங்கப்பட்டது. சுமார் 30 ஆண்டுகளாகியும் தற்போது வரை குடிநீர், சாலை வசதி, கழிவுநீர் போன்ற அடிப்படை வசதிகள் ஏதும் இல்லாததால் அப்பகுதி மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு வந்துள்ளனர். இந்நிலையில் கடந்த சில நாட்களாக இப்பகுதியில் குடிநீர் சரிவர விநியோகம் செய்யப்படவில்லை என கூறப்படுகின்றது. இது குறித்து உயர்மட்ட அதிகாரிகளுக்கு அப்பகுதி மக்கள் சார்பில் புகார் மனு அளிக்கப்பட்டது. இந்நிலையில் இது குறித்து அரக்கோணம் ஊராட்சி ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலர் சுரேஷ் ராஜன் நேரில் பார்வையிட்டு பொதுமக்கள் மனு குறித்து விசாரணை மேற்கொண்டார். அதில் அங்குள்ள 36 வீடுகளும் 6 வீடுகளில் உள்ள நபர்கள் மட்டுமே அம்மனூர் பகுதியில் வாக்காளர்களாக உள்ளனர் என்றும், மீதமுள்ள நபர்கள் ஏற்கனவே உள்ள ABM search பகுதி வாக்காளர்களாக உள்ளதால் அடிப்படை வசதிகள் உடனடியாக செய்யப்படவில்லை என்ற கோணத்தில் பேசினார். மேலும் அனைத்து வீடுகளுக்கும் வரி செலுத்தப்படுகின்றதா போன்ற தண்ணீர் பிரச்சனைகளுக்கு சம்பந்தமில்லாத அடுக்கடுக்கான கேள்விகளை வட்டார வளர்ச்சி அலுவலர் வைத்ததை அடுத்து செய்வதறியாமல் அப்பகுதி மக்கள் திகைத்து நின்றனர். எதுவாக இருந்தாலும் மக்களின் தண்ணீர் பிரச்சனை குறித்து அனுப்பிய மனுவின் மீது உடனடியாக அதிகாரிகளை வைத்து துரித விசாரணை மேற்கொண்ட அரசுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் அப்பகுதி மக்கள் நன்றி தெரிவித்து வருகின்றனர்.
மூணு ரெண்டு பேர் ரெண்டு ஏரியா போகணும் சார்.
ரெண்டு டேங்க் தண்ணி வருது.
ஐயா, மேடம் என்ன சொன்னாங்கன்னா நைட்டில் கூட விடுங்கன்னு சொன்னாங்க.
அதுதான் பூச்சி கடிக்குது, நாங்கள் நேற்று பிடிக்க மாட்டோன்றாங்களாம்.
யார் பிடிக்க மாட்டேன்றாங்க?
ஐயா, நைட்டில் விட்டால்
இந்த ஏகண்ணா
யார் சொன்னாங்க?
பிடிச்சிடுங்க ஐயா. ஒரு 7 8.
ஆப்ரேட்டர் இருக்கிறாரு, அவர்
என்னங்க சொன்னாங்க?
பூச்செல்லாம் வர வராங்களா, பூச்சி வராதுங்க.
இப்போ பல நாள் சொன்னாண்டி அவங்களுக்கு.
எதிரிலே கேட்டாங்க, அவங்க தான் சொன்னாங்க.
இல்லை இல்லை, நானும் டியூட்டிக்கு போகிறேன், நான்.